ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு திட்ட சட்ட மசோதாவை கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீண்டகால கோரிக்கை. நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதே சட்டமன்றத்தில் அந்த கோரிக்கையை எழுப்பியிருந்தேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நாடாளுமன்ற வளாகத்திலும் உள்ளேயும் இந்த கோரிக்கையை நான் எழுப்பியிருக்கிறேன். இப்போது திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனேயே இது குறித்து முதல்வரை சந்தித்து மனு கொடுத்திருந்தோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். தற்போது அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தமான செலவினங் செலவினங்களிலிருந்து ஆதிதிராவிடர் பழங்குடியினரின் மேம்பாட்டுக்கென்று அவர்களின் மக்கள் மக்கள் தொகை அடிப்படையில் நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று துணை திட்டம் என்கிற ஒரு செயல் திட்டம் அரசமைப்பு சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. Schedule caste sub plan, schedule tribes sub plan என்று அது அழைக்கப்படுகிறது. அது நடைமுறைக்கு வருவதில்லை. ஆகவே ஒரு சட்டம் தேவைப்படுகிறது. அப்படி ஒரு சட்டத்தை பிற மாநிலங்களில் நிறைவேற்றிவிட்டார்கள். நம்முடைய மாநிலத்திலும் அது நிறைவேற்றப்பட வேண்டும். அது இன்றைக்கு கனவு நனவாகி இருக்கிறது. அதற்காக முதல்வரை சந்தித்து நன்றி சொல்லுவதற்காக நேரம் கேட்டோம். பன்னிரெண்டு மணிக்குள் வந்தால் உடனே பார்த்து விடலாம் என்று அந்த நேரம் ஒதுக்கப்பட்ட நிலையில் அங்கே போனால் இங்கே வந்து சேருவதற்கு மிகவும் காலம் தாழ்ந்துவிடும் என்பதால் அவரிடத்திலே நான் வேண்டுகோளாக முன்வைத்திருக்கிறேன். முதல்வரை சந்தித்து வீட்டிலேயே வந்து நாங்கள் சந்தித்து நன்றி சொல்லுகிறோம் என. ஏன் இந்த விளக்கத்தை சொல்லுகிறேன் என்றால், இப்படி நெருக்கடியிலேயே நான் சுழன்று கொண்டிருக்கிறேன், காலத்தாழ்வுக்கு பொறுத்தருள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். தம்பி இளையராஜா அவர்கள், சீமான் இளையராஜா அவர்கள் இதை பல மாதங்களாகவே சொல்லி கொண்டிருந்தார். அவர் சொன்னதைப் போல தமிழ் பல்கலைக்கழகத்திலேயே நம்முடைய துணைவேந்தர் அவர்களின் ஒப்புதலோடு இந்த நிகழ்ச்சியை அங்கு சிறப்பாக நடத்த வேண்டும், மாணவர்கள் எல்லாம் பங்கேற்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற வேண்டுகோளை வைத்தார். ஆனால் எனக்கு இதற்கென நாளை ஒதுக்க முடியவில்லை. இங்கிருந்து நான் தஞ்சாவூர் வர வேண்டும் என்றால் ஒன்று சாலை வழியே பயணம் செய்ய வேண்டும், அல்லது விமானம் பிடித்து திருச்சிக்கு செல்ல வேண்டும். திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு அரை மணி நேரத்திற்குள் போய்விடலாம். நம்முடைய தோழர்கள் அப்படி விடமாட்டார்கள். ஆங்காங்கே மறிப்பார்கள், ஏதேனும் புதிய புதிய நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து திணிப்பார்கள். அவரை பார்க்க வேண்டும், இவரை பார்க்க வேண்டும், மருத்துவமனையில் இருப்பவரை பார்க்க வேண்டும், இறந்து போன குடும்பத்தை போய் சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று விமான நிலையத்தில் இருந்தே புதிய புதிய வேலை திட்டங்களை என் மீது கொண்டு வந்து குவிப்பார்கள், கொட்டுவார்கள். அப்படி இருக்கிற ஒரு நிலையிலே நம்முடைய இளையராஜா அவரிடத்திலே என்னால் நேரம் ஒதுக்க முடியவில்லை என்றதும் அவரே சொன்ன ஆலோசனை, நீங்கள் எங்கும் அலைய வேண்டாம், சென்னையில் இருக்கும்போது ஒரு நாள் கட்சி அலுவலகத்திலே வந்து எளிமையான முறையில் இந்த விழாவை நாம் நடத்துவோம், பெரிய அளவில் நிகழ்ச்சி வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் பெரிய அளவிலே ஏற்பாடு செய்து விட்டார். முன்னாள் துணைவேந்தர், இந்நாள் துணைவேந்தர், கலைப்புல தலைவர், நம்முடைய பிரின்ஸ் சோமு, நம்முடைய மாநிலக் கல்லூரி முதல்வர் என்று பெரிய ஆளுமைகளை எல்லாம் அழைத்து வந்து பெரிய இடத்திலே நடத்தியிருக்க வேண்டிய நிகழ்ச்சி. ஆனால் எளிமையாக நடத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த இரண்டு நூல்களும் இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. இரண்டு நூல்களையும் முன்கூட்டி அவர் தந்தார் என்றாலும் கூட வழக்கம் போல் அதை பார்ப்பதற்கு படிப்பதற்கு நேரம் கிட்டவில்லை. வந்து இப்போது அமர்ந்திருந்த சிறிது நேரத்தில் அவருடைய இந்த திருக்குறள் நெறியில் திருமாவின் வாழ்வியல் என்பதை புரட்டி பார்த்தேன். நம்முடைய மேனாள் துணைவேந்தர் அவர்கள் சொன்னதைப் போல சீமான் இளையராஜா அவர்கள் ஒரு அழுத்தமான ஆளுமை, அறிவார்ந்த ஆளுமை, நல்ல தொலைநோக்கு பார்வையுள்ள ஆளுமை, தெளிவான கொள்கை கோட்பாட்டு ஆளுமை என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே அவருடைய எழுத்துக்கள் அமைந்துள்ளன. அவர் இந்த நூலில் மூன்று தலைப்புகளில் அத்தியாயங்களில் எழுதியிருக்கிறார். அதிலே திருக்குறள் வாழ்வியல் களஞ்சியம் என்ற ஒன்று மிக முக்கியமான ஒரு அத்தியாயம், ஒரு சாப்டர். அதிலே நான் சில பக்கங்களை படிக்க நேர்ந்தது. திருக்குறளை ஒவ்வொருவரும் எவ்வாறு நோக்குகிறார்கள், அது ஏன் இன்றைக்கு உலக மாந்தரின் பொது மறையாக பொது மறையாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவர் நீண்ட நெடிய ஒரு ஆய்வுக் கட்டுரை போன்ற பதிவை நமக்கு தந்திருக்கிறார். ஆய்வுக் கட்டுரை தான். திருக்குறள் மதசார்பற்ற நூல். திருக்குறள் ஒரு குறிப்பிட்ட மொழி அல்லது குறிப்பிட்ட இனம் என்று, இனத்திற்கான நூல் என்று நாம் சுருக்கி பார்த்துவிடக்கூடாது. தமிழிலே அது எழுதப்பட்டிருந்தாலும், ஒரு தமிழரால் அது எழுதப்பட்டிருந்தாலும், அது தமிழர்களுக்கு மட்டுமே உரியதல்ல, உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பொதுவானது என்பதுதான் இன்றைக்கு எல்லோராலும், நல்ல நோக்குள்ளவர்கள் அனைவராலும், மாந்தநேய பார்வையுள்ள அனைவராலும் வலியுறுத்தப்பட்டு வருகிற கருத்து. அது எப்படி என்பதை அவர் தன்னுடைய முதல் அத்தியாயத்திலே மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார். தந்தை பெரியார் இந்த நூலை எப்படி பார்க்கிறார், பார்த்தார், எப்படி அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முயற்சித்தார் என்பதையெல்லாம் அவருடைய அந்த முதல் கட்டுரையில் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்.
இந்த பார்வையில் திருக்குறளை அணுக வேண்டியதும், திருக்குறளை அந்த அந்த அணுகுமுறையில் கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்க்க வேண்டியதும் ஜனநாயக சக்திகளின் கடமை. என்னுடைய வேண்டுகோள் அதுதான். ஏனென்றால் இன்றைக்கு திரு திருவள்ளுவருக்கு காவி உடையை உடுத்துகிறார்கள். அவர் இந்து மதத்தை சார்ந்த ஒரு துறவி என்று வரலாற்றை திரிபுவாதம் செய்ய முயற்சிக்கிறார்கள். இந்த வரலாற்று திரிபுவாதம் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று. நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால், கண்டும் காணாமல் இருந்துவிட்டால், போராடாமல் இருந்துவிட்டால், ஒரு பார்வை, கொள்கை பார்வையோடு பிரச்சனைகளை அணுகாமல் விட்டுவிட்டால் நம் கண் முன்னாலேயே உண்மை வரலாறு திரிக்கப்பட்டுவிடும். அந்த வரலாற்று திரிபுவாதம் பெரும் ஆபத்தில் கொண்டு போய், பெரும் தீங்கில் கொண்டு போய் விட்டுவிடும். புத்தரே அதற்கு ஒரு சாட்சியமாக நம் முன்னால் நிற்கிறார். புத்தர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. அவர் மதத்தை உருவாக்கிய மத குருவும் அல்ல. ஆனால் இன்றைக்கு புத்தர் ஒரு கடவுளாக ஆக்கப்பட்டு விட்டார், கடவுளாக வழிபடக்கூடியவராக மாறிவிட்டார். அவருடைய கருத்துக்கு எதிராக அவர் சித்தரிக்கப்படுகிறார். கௌதம புத்தர் மதகுரு அல்ல. கௌதம புத்தர் கடவுளை நம்பி அந்த கடவுள் நம்பிக்கையை போதித்தவர் அல்ல, கடவுள் வழிபாட்டை பேசியவர் அல்ல, அது தொடர்பான சடங்கு சம்பிரதாயங்களை வரையறுத்தவர் அல்ல. மானுடம் தலை நிமிர வேண்டும், உலகமெங்கும் வாழுகிற மனிதகுலம் நல்ல வாழ்வியல் நெறியை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தனி மனித வாழ்வியல் நெறியை அல்லது ஒழுக்க நெறியை, ஒரு சமூகத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் ஒழுக்க நெறியை போதித்தவர். எந்த இடத்திலும் கடவுளை பற்றியும் அவர் பேசவில்லை, சாத்தானை பற்றியும் பேசவில்லை. ஆனால் இன்றைக்கு பௌத்தம் எப்படி உணரப்படுகிறது, கௌதம புத்தர் எப்படி அறியப்பட்டிருக்கிறார்? வரலாற்று திரிபுவாதத்தால் முற்றாக உண்மை மாறி நிற்கிறது, உருமாறி நிற்கிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரத்தில் ஒருவர் புத்தர் என்று மகாயானம் சொல்லுகிறது. மகாயானம் உருவாவதற்கு திரிபுவாதம்தான் காரணம். புத்தர் கடவுளானதற்கு, மகாவிஷ்ணுவின் அவதாரமாக ஆனதற்கு வரலாற்று திரிபுவாதம்தான் காரணம். அந்த வரலாற்று திரிபுவாதத்தை தடுப்பார் இல்லை தடுக்க முயன்றோர் வெற்றி பெறவில்லை. அதனால் இன்றைக்கு கௌதம புத்தர் கடவுளாக்கப்பட்டு விட்டார் என்பதை நாம் கண்முன்னால் பார்க்கிறோம். இப்போது நாம் கண்முன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு இந்துத்துவவாதி, இந்துத்துவ தலைவர், இந்துத்துவத்தை பாதுகாப்பதற்கு போராடியவர் என்று நம் கண்முன்னாலேயே வரலாற்று திரிபுவாதம் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. அப்படி புத்தகங்களை எழுதுகிறார்கள். அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். அவர் கிறிஸ்தவத்தை ஏற்கவில்லை, இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவையெல்லாம் அந்நிய மதங்கள், இந்த மண்ணிலேயே தோன்றிய மதம் பௌத்தம், அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டார். பௌத்தம் இந்து மதத்தின் ஒரு கிளை, ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டார் என்று வரலாறு திரிக்கப்படுகிறது. இது வரலாற்று திரிபுவாதம். இதை யார் தடுப்பது? இதை எப்படி எதிர்த்து நாம் போராடப் போகிறோம்? எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மனு தர்மத்திற்கு எதிரானவர், பார்ப்பனிய தர்மத்திற்கு எதிரானவர், சனாதன தர்மத்திற்கு எதிரானவர் என்பதை நாம் நிலைநாட்டப் போகிறோம். இந்த ஒரு நூற்றாண்டுக்கு முன் தோன்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையே நம்மால் காப்பாற்ற முடியவில்லை என்கிற போது திருவள்ளுவருக்கு எதிரான இந்த திரிபுவாதத்தை எப்படி நாம் தடுத்து நிறுத்தப் போகிறோம்? திருவள்ளுவரை சமணத்துறவி என்று சிலர் சொல்லுகிறார்கள், திருவள்ளுவரை பௌத்த துறவி என்று சிலர் சொல்லுகிறார்கள், திருவள்ளுவரை இந்து துறவி என்று சிலர் இப்போது சொல்லுகிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் அப்படி ஒரு மதம் சார்ந்த கருத்தை சொல்லியிருந்தால் அந்த மதம் சார்ந்த சமூக பிரிவினர் தான் அவரை தூக்கி கொண்டாடுவார்கள், பிறர் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. பைபிள் உலகம் முழுவதும் மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்களால் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குரான் உலகம் முழுவதும் பல்வேறு மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களால் உலகம் முழுவதும் அந்தந்த மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. திருக்குறள் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு மொழிகளால் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் யாரும் தமிழர் என்கிற முறையில் அல்ல, அல்லது இந்து என்கிற முறையில் அல்ல, அல்லது சமணர் என்கிற முறையில் அல்ல, அல்லது பௌத்தர் என்கிற முறையில் அல்ல, மனிதர்கள் என்கிற முறையில், மனிதகுலம் என்கிற முறையில்தான் திருக்குறளை உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இது ஒரு மதசார்பற்ற நூல் என்பதற்கு இதுவே சான்று. திருக்குறள் ஒரு மதசார்பற்ற நூல். மதம் சாராத நிலையில்தான் உலகில் உள்ள எல்லா மொழிகளிலும் இது மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
பைபிளை மொழிபெயர்க்கிறவர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் அவர்களுக்கு பைபிள் தேவைப்படுகிறது. ஆகவே அவர்களின் தாய்மொழியில் அதை மொழியாக்கம் செய்து கொள்கிறார்கள். அதனால் உலகத்தில் பல மொழிகளில் அது மொழியாக்கம் செய்யப்படுகிற தேவைக்கு உள்ளாகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு குர்ஆன் தேவைப்படுகிறது. ஆகவே உலகில் உள்ள ஒவ்வொரு மொழியை சார்ந்தவர்களும் அந்தந்த மொழிகளில் தங்களுக்கு குர்ஆன் தேவைப்படுவதால் மொழியாக்கம் செய்யப்படுகிறார்கள், செய்யப்படுகிறது, செய்து கொள்கிறார்கள். திருக்குறள் அப்படி அல்ல. இதில் சொல்லப்பட்டிருக்கிற வாழ்வியல் நெறி என்பது எந்த குழு அடையாளத்தையும் கொண்டதாக இல்லை. செக்டேரியன் ஐடியாலஜியோடு தொடர்புடையதல்ல. நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவன், நான் சமணன், நான் பௌத்தன் என்கிற அடிப்படையில் அல்ல. உலக மாந்தருக்கு பொதுவானது. எந்த மதத்தை சார்ந்தவர்களும் பின்பற்றுவதற்கு ஏதுவானது. நாம் கூட இது பௌத்த நூல் என்றோ சமண நூல் என்றோ சொல்லுவது ஏற்புடையதல்ல. இதில் பௌத்த கூறுகள் இருக்கின்றன என்று வாதிட்டு அதை பௌத்தத்திற்கான அடையாளத்தோடு முத்திரை குத்துவது அதன் சிறப்புக்கு எதிரானதாக நான் பார்க்கிறேன். அல்லது இது சமணத்திற்கு உரியது என்று சொன்னாலும் கூட அது ஒரு செக்டேரியனிசம் என்றுதான் வந்துவிடும். திருக்குறள் எல்லா வரம்புகளையும் கடந்த ஒரு மகத்தான மனிதகுல வாழ்வியல் நெறி. அதைத்தான் தம்பி இளையராஜா அவர்கள் இந்த முதல் அத்தியாயத்திலே ஏராளமான ஆதாரங்களோடு எடுத்து நிறுவியிருக்கிறார். வேதத்தையும் திருக்குறளையும் ஒப்பீடு செய்யக்கூடிய பல ஆதாரங்களை பதிவு செய்திருக்கிறார். மனு தர்மத்தையும் திருக்குறளையும் ஒப்பீடு செய்வதற்கான பல தலைவர்களின் கருத்துக்களை இங்கே ஆதாரமாக முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக பெரியார் பேசியதையெல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறார். பெரியார் பேசியதில் இன்னும் குறிப்பாக ஒன்றை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தந்தை பெரியார் என அழைக்கப்பட்ட ஈவே ராமசாமி மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் பார்ப்பனியத்திற்கு எதிராகவும் சமூக சீர்திருத்த இயக்கம் கண்டவர். எனவே இவற்றிற்கு எதிரான எதையும் சிறிதும் தயக்கமின்றி தாக்கி வீழ்த்தியவர். அந்த வகையில் தமிழில் உள்ள இலக்கியங்களையும் கடுமையாக சாடியவர். உங்கள் தமிழ் சாதியை கற்பிக்கும் தமிழ், உங்கள் தமிழ் ஆரியத்தை சுமக்கும் தமிழ், உங்கள் தமிழ் கடவுளையே பாடும் தமிழ், உங்கள் தமிழ் புராண குப்பைகள் நிறைந்த தமிழ், உங்கள் தமிழ் மூட நம்பிக்கை பொதிந்த தமிழ் என்றெல்லாம் பேசியவர், ராமாயணத்தை எரித்தவர் என்று பெரியார் எப்படி இலக்கியங்களை பார்க்கிறார் என்பது முக்கியமானது. சில பேருக்கு தமிழ், நான் அடிக்கடி மேடைகளில் பேசுவேன், வெறும் மொழி உணர்வும் இன உணர்வும் தமிழ் தேசியமாகாது என்று. தமிழ் மீதுள்ள பற்று தமிழ் தேசியமாகாது. தமிழில் இப்படியெல்லாம் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழில் என்ன இருக்கிறது என்பதை பெரியார் பார்வை கொண்டு அணுகுகிற போது அதிலும் நாம் வடிகட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே தமிழை வெறும் மொழியாக மட்டும் பார்க்கக்கூடாது. தமிழில் என்னென்ன உள்ளடக்கம் இருக்கின்றன என்பதை இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்கிற போது வடிகட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலிருந்து தான் நாம் பேசுகிற அரசியலும் அந்த கோட்பாடும் அமைய வேண்டும், மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆகவே மொழி உணர்வும் மொழி சார்ந்த இன உணர்வும் ஒரு தேசியவாதத்தை முழுமையாக்காது. தேசியவாதம் என்பது நாம் இந்த தேசத்தை எப்படிப்பட்ட தேசமாக கட்டமைக்கப் போகிறோம் என்போடு என்பதோடு தொடர்புடையது. சனாதன சக்திகள் இந்து தேசியவாதத்தை பேசுகிறார்கள். இந்த தேசத்தை இந்து தேசியவாதமாக அல்லது அவர்கள் நினைக்கிற பார்ப்பனிய தேசியவாதமாக முன்வைக்கிறார்கள். காங்கிரசார் அப்போது நாட்டின தேசியவாதமாக முன்வைத்தார்கள். நேஷனாலிட்டி, இந்தியன் என்கிற உணர்வை மேலோங்க செய்வதற்காக காந்தியடிகள் இந்து என்று அணிதிரட்டவில்லை, இந்தியன் என்று அணிதிரட்டினார். இந்தியர்களை இப்போது இந்து, இந்து அல்லாதவர்கள் என்று பாகுபடுத்தி பாஜக ஒரு தேசியவாதத்தை முன்வைக்கிறது. காந்தியடிகள் காலத்தில் நீ எந்த மதமாக வேண்டுமானாலும் இருந்து கொள், எந்த மொழியை பேசக்கூடியவனாகவும் இருந்து கொள், தாழ் தமிழன் என்று பிரிந்து நிற்காதே, இந்து என்று சிதறி கிடக்காதே, இந்தியன் என்று ஓரணியில் திரண்டு வா என்று பேசுகிற ஒரு தேசியவாதம் அன்றைக்கு முன்வைக்கப்பட்டது. அது காந்தியடிகள் முன்வைத்த தேசியவாதம். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் காரர்கள் வைக்கிற தேசியவாதம் இந்தியர்களை இந்துக்கள் என்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்றும் பிளவுபடுத்துகிற சமூக பிரிவினைவாத தேசியவாதம். அது பிரிவினைவாதம் என்பது நாட்டை பிரிப்பது மட்டுமல்ல, சமூகங்களை பிரிப்பதும் பிரிவினைவாதம் தான். சாதி பெருமை பேசுவதும் பிரிவினைவாதம் தான். மொழி பெருமை பேசுவதும் பிரிவினைவாதம் தான். மதப்பெருமை பேசுவதும் பிரிவினைவாதம் தான். மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு செக்டேரியனிசம், குழுவாதம், அது பிரிவினைவாதம் அது. ஆகவே மக்களை எவ்வாறு நாம் அணிதிரட்டப் போகிறோம், அந்த அடிப்படையில் ஒரு தேசியவாதத்தை எவ்வாறு நாம் கட்டமைக்கப் போகிறோம் என்பதற்கான ஒரு பார்வை இருக்கிறதே, அதைத்தான் நாம் புரட்சிகரமான பார்வை என்கிறோம் அல்லது ஜனநாயகபூர்வமான பார்வை என்கிறோம். ஆகவே நமக்கான அடையாளம் என்பது சாதி, மொழி, இனம், மதம் என்பது என்பவை அல்ல. நமக்கான அடையாளம் ஜனநாயகம் என்பதுதான்.
நாம் எவ்வாறு ஜனநாயக சக்திகளாக இருக்கப் போகிறோம்? பௌத்தம் என்பதே ஜனநாயகத்தை உயர்த்தி பிடித்திய ஒரு கோட்பாடு தான். புரட்சியாளர் கௌதம புத்தர் இந்திய அரசியல் சூழலில் ஜனநாயகத்தை முன்னிறுத்தியவர். ஜனநாயகம் என்றால் என்ன? அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே கையாண்டிருக்கிறார். நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் ஜனநாயகம். இவைதான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது ஏதோ தேர்தல் நடத்துவது, தேர்தலில் வாக்களிப்பது, வாக்களித்ததில் பெரும்பான்மை எண்ணிக்கை உள்ளவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், தோற்று போனவர்கள் வாக்குகள் அனைத்தும் மதிப்பிழந்து விட்டன என்கிற அடிப்படையில் அணுகுவதல்ல. வெறும் பெரும்பான்மைவாதம் மட்டும் ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகம் என்பது நீதியோடு தொடர்புடையது, சுதந்திரத்தோடு தொடர்புடையது, சகோதரத்துவத்தோடு தொடர்புடையது, சமத்துவத்தோடு தொடர்புடையது. அப்படிப்பட்ட அந்த கருத்துக்களை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், அதுதான் நமக்கு பெருமை, நம்முடைய தாய்மொழியில் உருவான நூல், முன்வைத்த நூல், முன்மொழிந்த நூல் திருக்குறள். ஆனால் அது தமிழருக்கே உரியது என்று நாம் அதை ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு முடக்கிவிடக்கூடாது, ஒரு அறைக்குள்ளே போட்டு அதை நாம் சுருக்கிவிடக்கூடாது. அது உலக மாந்தருக்கு பொதுவான நூல் என்கிற அந்த செய்தியை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து, அத்தகைய பார்வையை கொண்ட ஒரு இளைஞராக, இளம் படைப்பாளராக, ஒரு எழுத்தாளராக தம்பி சீமான் இளையராஜா அவர்கள் தன்னை பரிணாமம் செய்திருக்கிறார், தன்னைத்தானே செதுக்கி கொண்டிருக்கிறார், வளர்ந்திருக்கிறார், பரிணாமம் அடைந்திருக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய வாழ்வியலை திருக்குறளின் வாழ்வியல் நெறியோடு அவர் பொருத்தி பார்த்திருப்பது நம்முடைய மேனாள் துணைவேந்தர் அவர்கள் சொன்னதைப் போல, தற்போதைய துணைவேந்தர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, நம்முடைய மாநிலக் கல்லூரி முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, தனிநபர் பெருமைப்பாடுவது என்கிற பொருளில் அல்ல. அப்படி நானும் அதை புரிந்து கொள்ளவில்லை. நாம் அனைவரும் திருக்குறளை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கான ஒரு சாட்சியமாக என்னை அவர் கையில் எடுத்திருக்கிறார். என்னை ஒரு சாக்காக பயன்படுத்துகிறார். பலருக்கும் இதை எடுத்துச் செல்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவர் முன்வைக்கிறார். அது அவருடைய உத்திகளுள் ஒன்று என்று நான் பார்க்கிறேன். ஒரு படைப்பாளருக்கு கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு கருத்தை எடுத்து சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதை எந்த வயா மீடியா, எந்த வகையிலே அதை எடுத்துச் செல்வது, எப்படி அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்கான உத்தியும் தேவைப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளாக இருப்பவர்கள் இதை எடுத்து பார்ப்பதற்கு, படிப்பதற்கு, அதை பொருத்தி பார்ப்பதற்கு, அதை புரிந்து கொள்வதற்கு, அந்த அடிப்படையிலே தம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற உந்துதலை பெறுவதற்கு சீமான் இளையராஜா அவர்களின் இந்த நூல் பயன்படும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அந்த வகையிலே அவருடைய எழுத்தாற்றலை, படைப்பாற்றலை பாராட்டி அவர் இன்னும் பற்பல நூல்களை இதுபோல அவர் கொண்டு கொண்டு வர வேண்டும், தமிழ் சமூகத்திற்கு அவர் கொடையளிக்க வேண்டும் என்ற வா வேண்டுகோளை வைத்து வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.